இப்போது நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கரோட indian 2 படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தோல்வியை அடைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் அவர் indian 2 படத்துக்கு கூடயே நம்ம ராம் சரண் தேஜாவை வச்சு RRR அப்படிங்கிற படத்துக்கு அப்புறம் அவர் நடிக்கக்கூடிய பிரம்மாண்டமான படமான game changer படத்தை வந்து இயக்கிட்டு இருந்தார். இந்த படமும் பிரம்மாண்டம் தான். shankar படம்னாவே அப்படி தான் இருக்கும், நமக்கு தெரியும். குறிப்பாக இந்த படம் முதல்வன் இரண்டாம் பாகமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த கதை, ஒரு தெலுங்கு ஃப்ளேவரோட இந்த படத்தை இயக்கியிருக்காரு shankar அவர்கள். குறிப்பாக ஹீரோ ராம் சரண்னா வில்லனா நம்ம sj suriya தான் நடிச்சிருக்காரு. நம்ம kiara advani ஹீரோ நடிச்சிருக்காங்க. ஸோ இதனாலேயே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பல மடங்கு கூடியிருக்கு. எப்படி இந்தியன் 2க்கு anirudh அது மாதிரி தெலுங்குல அந்த game changer படத்துக்கும் பார்த்தீங்கன்னா இசைப்புயல் ar rahman ஐயும் கூப்பிடல, ஹாரிஸ் ஜெயராஜையும் கூப்பிடல. அவர் பாய்ஸ் படத்தில் அறிமுகப்படுத்திய தமனையே அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் ஆகிட்டார். ஸோ அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இப்போது இந்த game changer படம் எப்போ அப்படின்னு கேட்கும்போது shankar அவர்கள் ஏற்கனவே வந்து நான் ரிலீஸ் தேதியை இதுதான் அப்படின்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருந்தார் அந்த படத்தோட தயாரிப்பாளர் தில் ராஜ்கிட்ட. ஆனால் இப்போது indian 2 படத்தோட ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஷங்கரோட பேர் மிகப்பெரிய ஒரு டேமேஜ் ஆயிருக்கு. அதாவது இந்த படம் வந்து எப்படி shankar ஸ்க்ரீன் பிளே பண்ணார், இப்படியெல்லாம் அபத்தமான காட்சிகள் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான் எல்லோருக்கும் இருந்துச்சு. இப்போ நமக்கே இருக்கும்போது அவருடைய இன்னொரு பிரம்மாண்டமான பட தயாரிப்பாளர் நம்ம வாரிசு தில்ராஜுக்கு இருக்காதா என்ன? ஏன்னா அவரு தான் அந்த படத்தை தயாரிக்காரு. இப்போ அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் தேதி நம்ம டிசம்பரில் வச்சுக்கலாம்னு சொல்லும்போது shankar அவர்கள் மறுத்துக்கிட்டே இருந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் இருந்தார். ஆனால் indian 2 ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தில்ராஜ் அவர்கள் shankar சொன்னால் என்ன சொல்ல என்ன, நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த game changer படம் வர டிசம்பர் கிறிஸ்துமஸுக்கு, அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி ரிலீஸு அப்படின்னு இருந்தார். இப்போது பொது மேடையிலேயே ராயன் படத்தோட ஒரு விழாலேயே பார்த்தீங்கன்னா ஷங்கரோட அனுமதி இல்லாமலே நம்ம தில்ராஜ் அவர்கள் இந்த game changer படம் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ரிலீஸு டிசம்பர் 25 அப்படிங்கிறத அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ கண்டிப்பாக shankar அவர்கள் இதை கேட்டு கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிருப்பார். பட் ஆனாலும் அவரால் ரியாக்ஷன் பண்ண முடியாது. அதற்கு காரணம் indian 2 படத்தை அவர் எதிர்பார்த்த அளவுக்கு இயக்கலை அப்படிங்கிற விஷயந்தான். ஸோ ஒரு படத்தோட ரிசல்ட் அவரோட மற்ற படங்களை எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் shankar அவர்கள் game changer படத்தில் indian 2 படத்தில் பண்ண மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார். அந்த படத்தை கண்டிப்பாக நீட்டான ஒரு படமாக எடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்குவார் அப்படின்னு யாரெல்லாம் நம்புறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். குறிப்பாக நம்ம ராம் சரண் RRR படத்துக்கு அப்புறம் அவர் நடிச்சிருக்க படம் ரிலீஸ் ஆக போகிற ஃபஸ்ட்டு படம் எப்படிப்பட்ட படமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.